ஸோ வந்து அது அது மட்டும் இல்லாமல் it's a family movie.
பேசணும் ஆடியோ அதில் கேட்குமா?
அதுக்காக பார்த்தீங்களா?
அதாவது எல்லாரும் போய் பார்க்கறது.
நீ அர்ச்சனா பத்தி பேசுனதை கட் பண்ணிட்டு.
நீங்க வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரேட்டிங் வந்து யூஏ ரேட்டிங். நான் இது வந்து சும்மா கோரியான படம் கிடையாது. இது வந்து ரொம்ப லாஜிக்கலா லைக் ஒரு விறுவிறுப்பா ரொம்ப எல்லா எலமெண்ட்ஸும் இருக்கிற ஒரு மூவியா இருக்கும். ஸோ அதனால ரொம்ப excited. Thank you again for all visiting Xtero and meeting my team.
Ah pleasure.
Our pleasure.
நீங்க சொல்லுங்க படம்.
ஆம், இயக்குனரும் அருள் அவர்களும் சொல்றதை தாண்டி புதுசா நான் எதுவும் சொல்லிட போறது கிடையாது. ரொம்ப ப்ராப்பரான ஒரு டைரக்டருடைய படம். ஸோ எல்லா படத்துக்கும் முழு நம்பிக்கையை கொடுத்து உழைக்கிற மாதிரி இதுலேயும் பெரிய டீம் உழைச்சிருக்கோம். படத்தை உங்களுக்கு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வெளியிடுறோம். பார்த்துட்டு சொல்லுங்க. யா,
அருள்நிதி சார் கூட ஃபர்ஸ்ட் டைம் நடிச்சிருக்கீங்க.
இல்ல, ஆல்ரெடி நாங்க களத்தில் சந்திப்போம் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
அதுக்கப்புறம்
ஃபர்ஸ்ட் டைமா அதுக்கப்புறமா?
இல்ல ஸ்டோரி பேய்.
ஃபர்ஸ்ட் டைமா செகண்ட் டைம் இது பண்ணியிருக்காங்க இந்த படம்.
ஸோ எனக்கு களத்தில் சந்திப்போம்ல நான் சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆஹ் இந்த முறை அது அதுல வந்து அது கம்ப்ளீட்டா ஒரு மாதிரி ஃபன்னான ஒரு படம். இது கம்ப்ளீட்டா வேற ஒரு ஜானர். ஆனா அவர் வந்து அதே chill, sarcastic, happy person. உங்களுக்கு தெரியும், உங்ககிட்ட நிறைய பேசியிருப்பாரு, என்னை விட உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும் அவரை பத்தி.
பொதுவாக பேய் படங்கள் வந்து அரண்மனையாக இருக்கட்டும், த்ரில்லர் இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து செகண்ட் பார்ட்டு வந்து ஜெயிச்சுட்டு நம்ம படம் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இப்போ இருக்கிற இதுக்கு எந்த அளவுக்கு
அதான் சார், இப்போ அதெல்லாம் வந்து நல்ல சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிம்ஸ். ஆனால் அது வந்து ஹாரர் காமெடி அதுதான். நம்மளுது வந்து ஒரு பியூரான ஹாரர் ஃபிலிம். இந்த இந்த மற்ற எலிமெண்ட்ஸ்லாம் இல்லாமல் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ப்ராப்பராக ஒரு பயமுறுத்துறதுக்கான ஒரு ஹாரர் ஃபிலிம். அதே பேட்டர்னில் தான் இதுவும் இது பண்ணுவோம். நாங்கள் கான்ஃபிடண்டாக இருக்கோம், நல்லா வந்திருக்கு. ஒரு அதான் இது வந்து தியேட்டரில் பார்க்கும்போது கிடைக்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸுன்றதுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய ஒரு படம். தியேட்டரில் பார்த்தா அதோட எக்ஸ்பீரியன்ஸ் உண்மையிலேயே உங்களுக்கு நல்லா இருக்கும்.
இப்போ ஹாரர் மூவி எந்த அளவுக்கு இருக்குது சார்? இப்போ இங்கிலீஷ்ல ஈவில் டெட் எல்லாம் வந்து பயங்கரமான மியூசிக் எல்லாம் போட்டு இது பண்ணாங்க. தமிழ் படம் அந்த அளவுக்கு அதே இதுல கொண்டு வர முடியும்?
இல்லை சார், நீங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கரெக்டாக எடுத்த எல்லா படங்களும் ஹிட். நீங்கள் தமிழில் கரெக்டாக எடுக்கப்பட்ட பேய் படங்கள் எல்லாமே ஹிட். நீங்கள் யாவரும் நலம் பாருங்க, மாயா பாருங்க, ஆஹ் இந்த மாதிரி அந்த எல்லா இப்போ இப்போ ரீசெண்டாக இப்போ டூ வீக்ஸ் முன்னாடி பே பேச்சின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்குன்னாங்க, அதுவும் ஹிட். ஸோ ஹாரர், அந்த பியூர் ஹாரர் ஜானருக்கு எப்பவுமே ஒரு ஃபேன்ஸ் குளோபலாக இருக்காங்க. அது கரெக்டாக பண்ணால் அது எப்பவுமே சக்ஸஸான ஒரு ஃபார்முலா தான்.
மக்கள் மத்தியில் அந்த பேய் நம்பிக்கையெல்லாம் இருக்கு.
நம்பிக்கை இருக்கு இல்லைன்றது வந்து ஒரு படத்தை டிஸ்டர்ப் பண்ணாது. ஒரு சிலர் அதாவது அவங்களோட தனிப்பட்ட நம்பிக்கை. பட் அது நம்பினாலும் நம்பாட்டினாலும் தியேட்டர்ல உட்காந்து அவங்க அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த ஸ்பெண்ட் பண்றாங்க இல்லையா, அதுல கிடைக்கிற அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட், அந்த ஃபேக்டர்ஸ் வந்து அது எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி என்ஜாய் பண்ற ஒரு விஷயம் தான்.
பார்ட் டூ எடுத்திருக்கீங்க, மறுபடியும் சீரிஸ் மாதிரி அப்படியே தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இல்லை, ஆமாம், இது பார்ட் ஃபோர் வரைக்கும் கதையாகவே நாங்கள் ஃபினிஷ் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு நாலு பார்ட் ஒரு ஃப்ரான்ச்சைஸில் இது வந்து ஒரு செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் மாதிரி.
அருள்நிதி சார் நடிக்கிற படம்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஒரு முயற்சி.
ஆமாம், அதே மாதிரி தான் இருக்கும்.
ஒரு டிஃப்ரெண்ட் கலர் கேட்டு டிஃப்ரெண்ட்
இல்லை, அதே தான். அவருக்கு வந்து அவரை அவரை எக்ஸைட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் அமையணும். அது அமைஞ்சாதான் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி இதுவும் அவங்களோட கெரியர்ல இன்னொரு ஒரு டிஃப்ரெண்டான ஃபில்மா.